வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரமாக ஒவ்வொரு குடும்பங்களை வந்து அடையாளப்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக வந்து இந்த மாதம் முழுவதுமாக உங்களுக்காக நாங்கள் அராலி பகுதியை வந்து தேர்வு செய்திருக்கிறோம். அராலி பகுதியில் எடுக்க எடுக்க குறையாத அளவுக்கு பொன்னகைகள் இருப்பது போல இவ்வாறான மக்கள் வந்து இந்த இடத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நாங்கள் இந்த அளவுக்கு இவர்களை முடித்துவிட்டு செல்லலாம், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தால் நாட்கள் போக போக இங்கு அதிகமாகி கொண்டு போகிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். அதுக்கு காரணம் ஒரு விதத்தில் நாங்களுமாகவும் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சி மூலமாகவும் ஒவ்வொருத்தர்களுக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரியான உதவிகள் கிடைக்கின்ற வேளையில் வந்து அவர்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு தங்களுடைய லைஃபை வாழ்க்கையை வந்து அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எனவே இன்றைய நாளிலும் இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து நாங்கள் அராலி பகுதியை தான் தெரிவு செய்திருக்கிறோம். இந்த இடத்து இந்த வந்ததுமே வந்து இந்த வீட்டை பார்த்தோம். வீட்டை பார்த்ததுமே வந்து அப்படி நாங்கள் ஒரு சிறு வயசில் வந்து ஒரு சின்னதாக நாங்கள் ஒரு வீடு கட்டி வாழ்ந்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி வந்து ஒரு நிறுவனத்தால் வந்து இந்த தாய்க்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இவர்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும். அக்கா தங்கை இருவரும் தான் இந்த வீட்டில் வந்து வசித்து கொண்டிருந்திருக்காங்க. இருவருமே வந்து திருமணமாகாத ஒரு பெண்கள் என்று தான் சொல்ல முடியும். இருந்தாலும் திருமணமாகாத வேளையில் வந்து இவருடைய தமக்கையார் வந்து ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு திடீரென்று உயிரிழந்து விட்டார். இப்போ தற்போது அவருடைய தங்கை மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கிறா. அவாவும் வந்து திருமணம் செய்யாத ஒரு நபராக தான் இருக்கிறா. தனியத்தான் ஒரு வீட்டில் இருக்கிறா. குறிப்பாக அவ சொன்னது ஒரே ஒரு விஷயம், தங்களுக்கு வந்து இந்த பாத்ரூம் வசதி இருக்கிறது, அது திடீரென்று வந்து இந்த கற்கள் எல்லாம் உடைந்து வந்து அப்படியே அந்த குழிக்குள்ளே வந்து விழுந்துட்டு அதால் வந்து அது சரியான முறையில் வந்து எங்களால் பாவிக்க முடியாமல் இருக்கிறது. அந்த மலசல கூடத்துடைய அந்த ஃபிட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் சரி செஞ்சு தர முடியுமான்னு சொல்லி வந்து கேட்டிருந்தா. இருந்தும் இந்த ஒரு குட்டி வீடு ஒன்று தான். அந்த வீடு வந்து அந்த சும்மா கட்டிடம் மாதிரி எழுப்பப்பட்டு சீட் மட்டும் போட்டிருக்கு, பூசப்படவில்லை, சரியான ஒரு வசதி இல்லாமல் ஒரு ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு நடுவில் வந்து ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் அவளோட வீடு இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இந்த வீட்டை காட்டுவோம், நீங்கள் பாருங்கள். நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நாங்கள் எப்படி இருப்போம், சுற்றி வர மதிலோ சுற்றி வர ஒரு வேலியோ கட்டினதுக்கு பிற்பாடு தான் நடுவில் வந்து எங்களால் இருக்க முடியும். ஆனால் இந்த வீட்டை வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு கட்டிடத்தை அமைச்சா எப்படி இருக்குமோ அந்த வகையில் தான் இந்த வீடு இருக்குது. இதுக்குள்ளே தான் அவங்க சமைக்கிறாங்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியலை, அது அவள் சொல்லும்போது தான் தெரியும். ஆனால் இப்போ கூட நாங்கள் வேறொரு இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து காணொலி செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் தானாக தேடி வந்து நானும் மிக கஷ்டப்பட்டிருக்கிறேன், என்னை எடுங்க எடுங்கன்னு சொல்லி அவங்க கட்டாயப்படுத்துகிற காரணத்துக்காக நாங்கள் அவன் வீட்டை வந்து இப்போ கடந்து வந்தோம். கடந்து வந்திருக்கேக்க தான் இந்த வீட்டை பார்க்க எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. நாங்கள் வீடுன்னு சொன்னால் இவ்வளோ ஒரு அமைப்பாக அந்த வீட்டை வந்து வச்சிருவோம். ஆனால் அவனோட வீட்டை பார்த்தா பாத்ரூம் ஒரு ஓரமாக இருக்குது, கிணறு ஒரு ஓரமாக இருக்குது, வீடு வந்து நடுவில் இருக்குது, பக்கத்தில் வந்து ரோட் போகுது. ஒரு சரியான ஒரு முறை இல்லாமல் இவர்களுடைய வீடு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். சரி, இதை தாண்டி அவர்களுக்கு வேறு என்ன பிரச்சனை இருக்கிறது, நாளாந்த உணவு முறை எவ்வாறு இருக்கிறது, இவர்களுடைய இந்த பாத்ரூம் வசதியை எங்களுடைய உறவுகள் செய்து கொடுக்குமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறி. எனவே இவர்களோடு கதைத்து நாங்கள் என்ன நடக்க போகுது, இவர்களுக்கு எவ்வாறான உதவிகளை கொடுக்கலாம் என்றதை பார்க்கலாம். வாங்க போகலாம்.
என்ன இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக நான் ஆரம்பத்திலே யாரை சந்திக்க போகிறோம், அவங்களுக்கு என்ன உதவி தேவை, இப்போ தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, தனிமையில் வாழ்றதுக்கு அவங்களுடைய மன விரக்தியா இல்லைன்னு சொன்னால் அதுதான் அவங்களுடைய விருப்பமா என்பது வந்து எனக்கு தெரியலை. இவங்க தான் அந்த அம்மா. இவர்களுடைய மொத்தமாக வந்து 3 சகோதரிகள். அப்பா அம்மா இருவரும் வந்து இவர்கள் சிறு வயதில் இருக்கும்போதே இறந்து விட்டார்கள் என்று சொல்லியிருந்தா, அதில் ஒரு தங்கை வந்து கொழும்புல வந்து வேலை செய்து கொண்டிருக்கா. அதாவது ஒரு வீட்டு பணிப்பெண்ணா வந்து ஒரு வீட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறா. இவாவோட அக்கா இருந்திருக்கிறா. அவ தான் இப்போ திடீரென்று ஒரு நோய் வாய்ப்பட்டு இறந்திருக்கா. இப்போ அம்மா வந்து தனியாக இருக்கிறா. காலையில் சமைக்கிறதையே 3 நேரமும் சாப்பிட்டு கொண்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் லைஃப்பை வந்து கொண்டு போய் கொண்டிருக்காங்க. இப்போ அவாட கேட்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சரி, உங்களோட பேர் என்ன?
தோமணி பேர்.
சரி தவமணி அம்மா, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க வீட்டிலிருந்து?
உள்ள சமைச்சு சாப்பிட்டு கரைச்சல் கஷ்டம். மற்றது நான் பெற்று தான் மட்டும் கற்றுத்தரேன்.
அது என்ன நடந்தது சொல்லுங்க பாப்பங்க. இப்ப
அது நானும் தான் பின்னுக்கு நின்னேன். நான் அது அவக்கண்ணா வடிச்சு விழுந்துட்டு.
அப்ப அது உங்களுக்கு யார் கட்டி தந்தது?
அது நாங்களானுங்க ஓடணும்.
நீங்கள் தான் கட்டினது. உங்களுக்கு உதவி செய்தது
ஒற்று தர உதவி செய்யலைங்க. நாங்கள் வந்து டொயில இருந்த இது மோட்டர் இருந்த குழாக்கடாலும் தங்கச்சி அடி தந்தவா அது
பாத்ரூம் நீங்களா கட்டு.
அவள் தான் கட்டி
சரி, அந்த அந்த பாத்ரூம் கட்டுறதுக்கு உதவி செய்ததா யாரு?
தங்கச்சி தான்.
அவ தான் உதவி.
அவள் தான் வந்திருந்து போடுறது கரைச்சல் ஒருத்தரும் கூப்பிட்டு போகிற எங்களை. அப்போ அவ கட்டி தந்து வளாக எடுக்கணும் மட்டும் தான் கட்டும்.
சரி, இந்த இந்த வீடு உங்களுக்கு யார் கட்டி தந்தது?
வீடு நான் நின்ற ஒரு பிள்ளை சரியான கஷ்டத்தில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அப்போ அவர் தான் உம்மண்டு வெளிநாடு.
வேலை செய்தீங்களோ நீங்கள்?
ஓ, அது பட்டுக்கோட்டை சமையல் வீடு தான்.
எங்க வேலை செய்தீங்க? என்ன வேலை? சமையல் வேலை. சரி, அவ தான் உங்களுக்கு இந்த வீடு. எவ்வளவு காலம் இந்த வீடு கட்டி?
அது இப்போ 3-4 மாதம் இருக்கு.
இந்த வருஷம் தான் கட்டி தந்த.
தை மாதம் தான் நாங்கள் வீடு கட்டி தரோம்னு சொல்லி அக்கா நடுகளும் வீட்டாலும் கரைச்சு.
ஆளாளண்டா அளவா நாங்கள் ரெண்டு பேரும் திரியிறோம் திரியிறோம்.
சரியம்மா, இதுதான் உங்களுக்கு வீடுன்னா இதுக்கு முதல் எண்ணத்துல இருந்த நீங்க.
அது சரியான ஓட்ட விடுங்க. நீங்கள் முதல் வந்து பார்த்துருக்கோம் வீட்டை.
அப்ப மழை காலத்துக்கு எல்லாமே என்ன செய்வீங்க?
ஓ தங்கச்சி வீட்டை போய் படுக்கிறோம் நாங்கள்.
அதான் உங்களோட ஒவ்வொரு இதுவுமா இருந்தது.
ஓனோ
சரி, இப்ப வந்து உங்களோட அக்கா வந்து இறந்துட்டான்னு சொன்னீங்க. அவ இறந்த எவ்வளவு காலம்?
இப்போ மார்கழி மாதம் 23ஆம் தேதி அவனுக்கு காய்ச்சல் வந்தது.
சரி, அவக்கு என்ன நடந்தது?
காய்ச்சல் வந்து கொண்டக்காடு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் சொல்லிச்சுன்னா எங்குந்தான் காய்ச்சல் சக்தி எல்லாம் நடக்கண்டா அவன் சொல்லிச்சுன்னு. அதால் இப்போ பெரியாப்பைக்கு வீட்டில் யூரிங்கெல்லாம் போய் தான் பெரியாப்பைக்கு கொண்டு போனார் அன்பில்.
அதுக்கப்புறம்
அது பிறகு ஆஸ்பத்திரி ரெண்டு பேரும் மாறி மாறி நின்று தான் 23ஆம் தேதி இறந்தவா ஆஸ்பத்திரி.
எங்க வீட்டையோ அதுக்கப்புறம் என்ன இறுதிச் சடங்கு எல்லாமே நீங்க தான் செய்ததோ இல்லையோ?
நாங்கள் தான் செய்தோம்.
நீங்களும் உங்களோட தங்கச்சியும் தான் எல்லாம் செஞ்சது. சரி, யாரும் உங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு யாரும் உதவி செய்கிற இல்லையா?
விட்டு தர
ஒரு உதவியும் இல்லை, எதுவுமே தாரதும் இல்லை. வாரது போறது கதைக்கிறது.
இல்லை, குறைவு.
நீங்கள் எங்கேயாச்சும் போறீங்களா?
இதில் வந்து அவாட்ட போடுறது
அவாட்ட போவீங்க. சரி, நீங்க தனியாண்டதால அங்கே இங்கேன்னு சொல்லி போவீங்க. சரி, உங்களுக்கு தனியாக இருக்கிறதால பயம் இல்லையோ?
போகிற இல்லை இல்லை, நான் தனியாக படுக்கிறேன்.
தனியாக தான் வீட்டை படுக்கிறது.
தம்பி அவ தங்கச்சியாட்ட உண்டை விட்ட தங்கச்சியாட்ட பிள்ளைகள் வாரது சில படுக்கிறேன், நான் தனியாக படுக்கிறேன்.
படுக்கிறது. சரி, அப்போ நீங்கள் இந்த சமைக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
அக்கா தங்கச்சியாக காதல்
தங்கச்சி உங்களுக்கு அனுப்புவாவோ இல்லை வேறு யாக்கள் மூலம் கொடுத்து விடுவாவோ?
பேங்கில் அனுப்பினா எடுக்கிறது.
நீங்கள் போய் எடுப்பீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு எடுக்க தெரியும். சரி, நீங்கள் எவ்வளவு படிச்சு?
ஓ நாங்கள் 5ஆம் தரம் தான் படித்தோம்.
நீங்கள் 5ஆம் ஆண்டு படிச்ச நீங்கள். சரி, ஓகே. அப்பா அம்மா ஏன் சின்ன வயதில் இறந்துட்டீங்க?
அவாவுக்கு காட் வருத்தம், அப்பா அம்மாவுக்கு குடல் வருத்தம், குடல் ரக்கம்.
அம்மாவுக்கு அப்பா. சரி, அப்போ உங்களுக்கெல்லாம் எத்தனை வயசு இருக்கும்? உங்களோட அக்காவுக்கு எத்தனை வயசு இருக்கும்போது அப்பா அம்மா இறந்தவ?
25 அப்படி.
25 வயசுல இருந்துட்டேன். சரி, இதுதான் உங்களோட சொந்த இடமே?
ஓ தான் சொன்னார்.
இடம். சரி, அந்த காலத்தோட இது அப்பா இடமா அம்மா இடமா?
ரெண்டு பேர்ட்ட இருந்தேன்.
ரெண்டு பேர்ட்ட இடமும் இதுதான். சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை, நீங்கள் விட்டது. சரி, இப்போ உங்களுக்கு உதவி இது கூட சொந்த காணி தானே?
ஓ
சொந்த காணி. உங்களுக்கு வேலி எதுவுமே இல்லை.
வேலி இல்லைங்க, வேலி அடைக்கணும்.
ஏன் என்ன மடக்கில முதல் தொடக்கி எப்படித்தானோ இல்லாட்டி?
சீட்டி அடைச்சி கிடந்தவங்க இந்த ரோட்டு படத்தை நாங்கள் எல்லாம் காட்டி ரோட்டெல்லாம் பிரித்து விட்டது. இந்த வேலியெல்லாம் பிரித்து தான் போட்டது.
சரி, பிரித்து போட்டால் உங்களுக்கு அந்த இதை சரியாக செஞ்சு தெரியல, அப்படியே போயிட்டு.
சரி இல்லை.
ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு தனி இது மாதிரி இருக்குமா? இதுக்கு வீடு மட்டும்தான் கிடக்கும், உங்களுக்கு அறிக்கையா எதுவுமே இல்லை.
ஓ இல்லை இல்லை,
என்ன என் வேலி அடைக்கிறதுக்கு ஏதாச்சும் தங்கச்சி உதவி செய்வாவோ இல்லையேன்னு சொன்னால்
யாராலும் உதவி செய்யணும்.
யாராச்சும் உதவி செய்வீங்க. சரி, இந்த வீடு கட்டினவ தான் உங்களுக்கு இந்த கரண்ட் வசதியையும் செய்து தந்தது.
சரி அது அந்த முதல் இந்த ஜிஎஸ்டியோட இருந்த கண்ணன் வந்து அவர் தான் சொன்னவர், கட்டாயம் உங்களுக்கு கரண்ட் வேணுமென்று.
அப்போ
அவர் சொன்னப்பெல்லாம் நாங்கள் பின்ன போம் எடுத்து பதிஞ்சு கொடுத்து தான் இழுத்தது. இப்போ வீடு கட்டுறதுக்கு தான் இதில் வச்சாங்க. அப்போ எனக்கு ராவில நித்திரே இல்லைங்க. அழகு அழ அழண்டு அழுவணும். மின்னல் இதுக்கு முழக்கத்துக்கு நான் செய்து போகணுண்டு அக்கம் பக்கம் பேருந்து கரைச்சலாம் நீங்கள் எனக்கு ஆளாண்டு அழுது போட்டு படுப்பேன். நேற்று மேட்டே காது கொண்டு போனாங்க, 6000 ரூபா கட்டணும். ஃபோன் எடுத்துட்டு இருக்கு, நாளைக்கு கட்டணும்.
அப்ப அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
யாராலும் கேட்கணும் காசு, நாளை கட்டாயம் கட்டணும்.
சரி, நீங்க யார்கிட்டயாச்சும் கேட்க அந்த காசு உங்களுக்கு கிடைக்குதா? அரைச்சு தருவாங்களா உங்களுக்கு அந்த காசு?
யாராலும் தந்தால் வந்து தங்கச்சி கொடுக்கலாம்.
சரி, அப்படி உங்களுக்கு நம்பிக்கை வச்சு அப்படி காசு மாறி தாரவ கொள்றவ, அதால ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
ஓ ம்
சரி, அதை தாண்டி உங்களுக்கு அப்ப நீங்க சமைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி
சமைக்கிறான். அதான் சொன்னேன், தங்கச்சின்ற காசு எடுத்து
தங்கச்சிட்ட காசு. சரி, இன்றைக்கு என்ன சமைச்சீங்க?
இன்னைக்கு முருங்கங்காய் குழம்பும் வாழைக்காய் பிடி. நேற்று சோறு.
சோறா புட்டா? சோறு விடியவே சமைச்சிட்டீங்களா நேரத்துக்கு?
இல்லை இல்லை, நேரம் தான் 11:30 தான் சமையல் முடிஞ்சு.
அப்ப இன்றைக்கு சமைச்சு முடிச்சுட்டீங்க.
ஓ
சரி, இனி சாப்பிட்டாச்சு மத்தியானம்.
இல்லை இல்லை, நான் குளிச்சு தான் சாப்பிடுவேன்.
இனி குளிச்சு சாப்பிட அப்ப இனி இரவுக்கு விடிய
இரவுக்கும் சோறு குளிக்க என்னாலும் கேட்கறது நானும் பண்ணி சாப்பிடு.
சாப்பிடுவீங்க. அப்புறம் திருப்பி மத்தியானம் சமைப்பீங்க. தங்கச்சி வார நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவீங்க.
அவ கேளாது, ஒரு ஆள் பொறுப்பா வேணும்.
சரி, உங்களோட சொந்த பந்தங்கள் இல்லையா உங்களுக்கு?
இந்த முகம் இதில் இருக்க அவன் தனியாள் தானே. ஆடா அவன் தனியாள், அவன் அது இருக்க டீச்சர் அங்கான் இருக்கணும்.
ஆ,
எந்த இவ்வளோ சொந்தம் எல்லாம் சொந்தம் தான் இருக்கு. இப்போ வந்த பிள்ளை உங்களை குடிக்கணும் வந்த பிள்ளை அது மச்சாட்டா மகன்.
உங்களோட.
ம்
சரி, இப்போ மொத்தத்துல இதுல உங்களுக்குள்ள சொந்தங்கள் எல்லாருமே இருக்கு நம்ம பக்கம் பக்கத்துல.
எல்லாம் இருக்குண்ணா.
அப்ப அதால உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா எல்லாரும் வருவினம், பிரச்சனை இல்லை.
நான் தான் சரி.
சரி, அப்ப உங்களுக்கு முழுமையா வந்து அந்த ஒரு ஃபிட்டை வந்து முழுமைப்படுத்தி தந்தா உங்களுக்கு சரியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ ஓ.
சரி, ஓகே. என்ன இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக ஒரு குடும்பத்தை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். இந்த அம்மாவுக்கு வந்து இந்த டாய்லெட் ஃபிட், அதாவது இந்த மலசல கூடத்துடைய ஃபிட் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. அதை வந்து சரியான முறையில செஞ்சு தர சொல்லியிருக்கிறேன். இந்த வீடு அந்த அம்மா முதல் ஏற்கனவே ஒரு வீட்டை வந்து சமைக்கிற வேலை செய்திருக்கிறா. அந்த வீட்டுக்காரரால் இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கிறதாம். முதல்ல வந்து சரியா கஷ்டப்பட்ட ஒரு வீட்டில தான் இருந்து கொண்டிருந்தவ இப்போ இப்படியான ஒரு வீட்டில் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறா. அது மாத்திரம் இல்லாம இங்க கொழுவக்கூடிய இந்த கரண்ட் பகுதி வந்து அங்கே இருக்குது. இடி முழக்கம் மின்னல் அப்படின்னு சொன்ன வந்தா தான் தனிமையில இருக்கிறதால வந்து அழுது போட்டு தானே படுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறா. சரியான ஒரு கவலையா தான் இருக்கிறது.
குறிப்பா இந்த கிராமத்துல இது பாதிக்கப்படுறதால வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பது உண்மையான விஷயம். எனவே இந்த விடயத்தை வந்து எங்களுடைய மக்கள் உங்களுடைய கருத்தில் நீங்கள் கொள்ள வேணும். உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் இவர்களுக்கு வழங்க வேணும். ஆரம்ப காலத்துல இந்த வீதியை வந்து சரியா புனரமைப்பதற்காக தங்களுடைய வேலியெல்லாம் வந்து வெட்டப்பட்டிருந்ததாம். அதுக்கு பிற்பாடு அந்த வேலியை கூட சரியான முறையில செய்து தரையிலேன்னு சொல்றோம். அதால வந்து ஒரு தனி ஒரு கட்டடம் வந்து ஒரு நடுவில் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இந்த அம்மாவுடைய வீடு வந்து இருக்கிறது. முடிஞ்சா நீங்க இவங்களுக்கு அந்த வேலியையும் அடைத்து கொடுத்து இந்த மின் கம்பத்தின் இதையும் சரி பார்த்து அவர்களுடைய இந்த மலசல கூடத்தினுடைய அந்த ஃபிட்டையும் வந்து சரி பார்த்து தரும்படிக்கு கேட்டிருக்கிறார். இப்போதைக்கு தாங்கள் அதை பாவிப்பதில்லை, இன்னொரு வீட்டுக்குத்தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா இவர்களுடைய குடும்பமே வந்து யாருமே திருமணம் செய்யவில்லை. பெற்றோர்கள் இறந்த நிலையில் வந்து 3 சகோதரிகளும் வந்து திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அதுல ஒரு சகோதரி வந்து இறந்து விட்டார். இப்போது இந்த அம்மா ஒரு ஆள் தான் தான் வீட்டுல தனியே இருக்கிறார். விடிய சமைக்கிறத வந்து 3 வேளையும் உண்டு கொண்டு தன்னுடைய தங்கச்சி கொழும்பிலிருந்து அனுப்புகின்ற அந்த பணத்தை வைத்தே தன்னுடைய நாளாந்த வாழ்க்கையை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். எனவே தங்கச்சி வார நேரத்துல அவர்களோடு சேர்ந்து சந்தோஷமா தான் சமைத்து உண்பதாக வந்து கூறியிருக்கிறார். அவ காசு தாங்க அது தாங்கன்னு சொல்லி எதுவும் கேட்காம இப்படியான ஒரு உதவி தான் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். எனவே உங்களால நீங்க முடிந்த உதவிகளை வந்து வழங்க வேணும் அப்படின்றதையும் வந்து நான் நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொள்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இவ்வாறானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்ற வேளையில் அவர்கள் இன்னும் மீளக்கூடும் என்பதை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சி மூலமாக இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்திய மன திருப்தியோடு நானும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி.